தனியார் பள்ளிக்கூடங்களில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியராக நீங்கள் இருந்தீங்களன்னா இந்த பதிவு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். 31st August 2022 supreme court ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் தனியார் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கூட கிராச்சுவிட்டி உண்டு. ஆனால் 5 வருடங்கள் அவங்க பணியில் இருந்திருக்கணும் தொடர்ந்து. அதனால் சில பள்ளி நிர்வாகம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, 4 வருஷம் 4.5 வருஷம் ஆயிடுது அப்படின்னா அந்த டீச்சரை கூப்பிட்டு ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதி வாங்கிட்டு ரீஅப்பாயின்மெண்ட் அப்படின்ட்டு அந்த கிராச்சுவிட்டியை டினை பண்ணுறதுக்காக ஒரு ரூட்டு. இப்போது அது இனிமேல் செய்ய முடியாது. அண்மையில் லேபர் லாஸ் எல்லாம் அமெண்ட் பண்ணிவிட்டு அதில் ஒரு முக்கியமான அமெண்ட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் வேலை பார்த்துருந்தாலே கூட போகிறோம், உங்களுக்கு கிராச்சுவிட்டி உண்டு. 5 ஆண்டுகள் வேலை பார்க்கணும்னு இல்லை, ஒரே ஒரு வருஷம் வேலை பார்த்தீங்களன்னா கூட உங்களுக்கு கிராச்சுவிட்டி உண்டு. இது உங்கள் நண்பர்களுக்கும் தெரிய.